ஓம் ஸ்ரீ ராஜ குபேரர் சித்தர் கோவில், காஞ்சிபுரம், தமிழ்நாடு. இந்த கோயில் ஸ்ரீ ராஜ குபேர சித்தர் பீடம் அல்லது தன விருக்ஷ ராஜ குபேர ஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வெள்ளைகேட் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. கருவறையில் சிவனும் குபேரனும் ஒன்றாக காணப்படும் கோயில் இது. பிரதான கோயில் பிரதான சாலையிலிருந்து சற்று தொலைவில் கிழக்கு நோக்கி உள்ளது. அதே நேரத்தில் மூலஸ்தானம் வடக்கு நோக்கி உள்ளது. உள்ளே நுழையும் போது அகத்தியருக்கு கிழக்கு நோக்கிய துணை சன்னதி உள்ளது. காலையில் கோயில் திறக்கப்படும் போது முதலில் அவருக்கு சிறப்பு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. இதற்கு அருகில் திராயம்பிகைநாதர் மங்கள பீடம் என்று அழைக்கப்படும் துணை சன்னதி உள்ளது. அதில் மகாவிஷ்ணு, சிவன் மற்றும் பிரம்மா ஆகியோர் தங்கள் மனைவியர்களான மகாலட்சுமி, பார்வதி மற்றும் சரஸ்வதி ஆகியோருடன் காணப்படுகிறார்கள். இந்த மூன்று கடவுள்களும் அவர்களின் துணைவியர்களும் ஒரே கல்லில் காணப்படும் ஒரே கோயில் இதுதான். சங்க நிதி மற்றும் பதும நிதி ஆகியவை துவார பாலகர்களாக காணப்படுகின்றன. குபேரனின் மூலவர் சுமார் 6 அடிகளும் ராஜ குபேரன் விக்கிரகத்தின் பின்புறத்தில் சுமார் 11 அடி அளவுள்ள ஒரு பெரிய சிவபெருமானின் சிலை காணப்படுகிறது. கருவறைக்கு செல்லும் 9 படிகள் உள்ளன. ஆனால் பொதுவாக படிகள் வழியாக யாரும் ஏற அனுமதிக்கப்படுவதில்லை. குறிப்பிட்ட விரதத்தை பின்பற்றுபவர்கள் மட்டுமே அவற்றின் வழியாக ஏற அனுமதிக்கப்படுகிறார்கள். மீதமுள்ளவர்கள் இருபுறமும் காணப்படும் இரண்டு பக்கவாட்டு படிகள் வழியாக மூலஸ்தானத்தை அடைய முடியும். 6 வாரங்கள் கண்டிப்பான விரதத்தை பின்பற்றுபவர்கள் இங்கு வந்து அதிரச மாலையை வழங்க வேண்டும். அத்தகைய பக்தர்கள் தாங்கள் விரும்பும் அனைத்தையும் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயிலில் இரண்டு முக்கியமான துணை கோயில்கள் உள்ளன. இவற்றில் ஒன்றில் உச்சிஷ்ட கணபதி தனது துணைவியுடன் காணப்படுகிறார். மற்றொரு கோயிலில் செல்வ முருகனாக முருகன் இங்கு காணப்படுகிறார். அவர் ஒரு பை நாணயங்களுடன் காணப்படுகிறார். மூலஸ்தானத்தின் பின்புறத்தில் ஒரு தியான மண்டபம் உள்ளது.